வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். கடந்த ஒரு வார காலமாக சவுதி அரேபியா செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். முதலில் ஒரு விமானம் பற்றிய செய்தி ஒன்றை பார்ப்போம். பெண் பயணிகளுக்கான சிறப்பு இருக்கை விருப்பத்தை அறிவித்திருக்கும் இண்டிகோ விமான நிறுவனம். இந்தியாவின் பட்ஜெட் கெரியரான இண்டிகோ விமான நிறுவனம் தங்களின் விமான பயணிகளின் பெண்களுக்கான சிறப்பு இருக்கை விருப்பத்தை சமீபத்தில் அறிவித்துள்ளனர். இதன் மூலம் பெண்கள், சக பெண்கள் பயணிகளுக்கு அடுத்ததாக தங்களுக்கான இருக்கையை தேர்ந்தெடுக்கலாம். இண்டிகோ விமான நிறுவனம் பெண்களுக்கான சிறப்பு இருக்கை விருப்பத்தை அறிவித்திருப்பதுடன் இதுகுறித்து இண்டிகோ விமானம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், எங்களின் விமானங்களுடன் பயணிக்கும் பெண் பயணிகளுக்கு பயண அனுபவத்தை மிகவும் வசதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டு இந்த புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்துவதில் நிறுவனம் பெருமிதம் கொள்வதாக அறிவித்துள்ளனர். எங்களின் அனைத்து பயணிகளும் இணையற்ற பயண அனுபவத்தை வழங்க நாங்கள் உறுதி பூண்டிருக்கின்றோம் என்றும் சொல்லப்படுகின்றது. 10ஆம் வகுப்பு CBS தேர்வில் 100% தேர்ச்சி. டியூன்ஸ் அல் யூஃபைல் சர்வதேச பள்ளியின் இடைநிலை கல்வி 2024ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பில் முதல் தொகுதி மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்தது மகிழ்ச்சியான செய்தி. அல் ஜூஃபைல் சர்வதேச பள்ளி பிப்ரவரி மார்ச் 2024 CBSஇன் நடுவண் நிலை கல்வி வாரியம் புதுடில்லியினால் நடத்தப்பட்ட CBSE 2024ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வு வெளியிடப்பட்டது. அந்த தேர்வில் 100% தேர்ச்சியை பெற்று மாணவர்கள், அவர்கள் பெற்றோர்கள், ஊழியர்கள் பாராட்டுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 300 நாடுகளில் 30,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் 10க்கும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளை நடத்தும் நடுவண் அரசின் கல்வித்துறையின் கீழ் இயங்கும் CBSE பாடத்திட்டத்தின்படி இந்த பள்ளி இணைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் நிர்வாக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களையும் கற்றல் வாய்ப்புக்காக ஊக்குவிப்பதன் மூலம் தொழில்முறை வழிகாட்டுதல், கல்விக்கான வழிகாட்டுதல் வழங்குவதன் மூலமும் முன்னேற்ற பயணத்தை தொடர வாழ்த்துகின்றோம். வெளிநாட்டில் வேலை அயலக நலத்துறையின் விசேட அறிக்கை ஒன்று. ஆட்சேர்ப்பு முகவர் பணி வழங்கும் நிறுவனம் குறித்து நன்றாக விசாரித்து பணிக்கு செல்ல வேண்டாம். வேலைவாய்ப்புக்காக சென்று கம்போடியா, தாய்லாந்து, மியன்மார் ஆகிய நாடுகளில் சிக்கித் தவிக்கும் தமிழர்கள் கடந்த ஆண்டு மீட்கப்பட்டிருந்தனர். ஆகவே வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறும் மோசடி கும்பலில் இளைஞர்கள் மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருங்கள். விசா உண்மைத்தன்மை பற்றி பணி ஒப்பந்தம் குறித்து பயணிப்பதற்கு முன் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ள வேண்டாம். இதேபோன்று இளைஞர்களும் அறிந்து கொள்ளலாம். அயல் நாடுகளில் வேலைவாய்ப்பு தொடர்பான விவரம் இன்னல் குறித்து அறிய 80 69 00 99 01 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகிறது.
சவுதி அரேபியாவுக்கான புதிய இலங்கை தூதுவர் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். தூதுவர் அமீர் அஜ்மத் அவர்கள் நற்சான்றிதழ்களின் திறந்த பிரதிகளை வழங்கி வைத்திருக்கின்றார். சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் உமர் லெப்பை அமீர் அஜ்வத் அவர்கள் ஜூன் மாதம் தொடக்கம் ரியாத்தில் இருக்கும் சவுதி அரேபியா வெளிவிவகார அமைச்சின் தலைமை அலுவலகத்தில் சவுதி அரேபியா வெளிவிவகார அமைச்சின் நெறிமுறை பிரதி அமைச்சர் அப்துல் மஜீத் அவர்களுடன் நற்சான்றிதழ்களை திறந்த பிரதிகளையும் வழங்கி வைத்திருக்கின்றார். 2019 ஆண்டு தொடக்கம் 2022 ஆண்டு கால பகுதி வரை ஓமான் ராச்சியத்துக்கான இலங்கை தூதுவராக இவர் பணியாற்றியிருக்கின்றார். குடியரசு தூதரக பணிகளை இணையே மேற்கொண்ட அதிவிசேட திறமை வாய்ந்த பூர்ண அதிகாரம் கொண்ட தூதுவராகவும் பணியாற்றியுள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறையில் சட்டமானி பட்டமும் சட்ட முதுமானி பட்டமும் பெற்ற தூதுவர் அவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டத்தை நிறைவு செய்தவர். 1997ஆம் ஆண்டு இலங்கையின் உச்ச நீதிமன்றத்தின் சட்டத்தரணியாகவும் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவுக்கான புதிய இலங்கை தூதுவராக தமது கடமைகளை பொறுப்பேற்ற வந்திருக்கும் உமர் லெப்பை அஜ்மத் அவர்களையும் நாமும் ஊடகம் சார்பாக வாழ்த்துகின்றோம். அடுத்தபடியாக இலங்கை தூதரகத்தின் நடமாடும் சேவை தொடர்பான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இலங்கை தூதரகம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமைகளில் தூதரக சேவைகளை மேற்கொள்வது வழக்கம். அதற்கு அடிப்படையில் இந்த மாதம் ஜூன் மாதம் வருகின்ற 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 9 மணி தொடக்கம் 3 மணி வரை மொபைல் தூதரக சேவைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இடம் யூனிஃபைட் விசா விண்ணப்ப மையம் அல்கோபார் என்பதை மறந்துவிட வேண்டாம். மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு 966 55 906 14 38. விசிட் விசாவில் வந்த 20,000 பேர் மக்காவில் கைது. சவுதி அரேபியாவில் எந்தவிதமான விசிட் விசாவில் வந்தவர்களும் மக்காவில் தங்கக்கூடாது என்றும் மக்காவை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட சூழலில் கட்சியை இவர்களுக்கு அனுமதியும் கிடையாது. இந்த அறிவிப்பை மீறி மக்காவில் தங்கியிருந்த 20,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். பொது பாதுகாப்பு ஆணையகம் அறிவித்திருப்பதுடன் இவ்வாறான விதிமுறைகள் ஏற்கனவே 10,000 ரியல் அபராதம் அறிவித்திருந்தமை விடயமும் குறிப்பிடத்தக்கது. நுரையீரல் தொற்றின் காரணமாக இத்தா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மன்னர் சல்மான் அவர்கள் பிரார்த்தனை செய்த நல் உள்ளங்களுக்கும் மக்களுக்கும் நன்றிகள் தெரிவித்துள்ளார். தன்னுடைய நோய் பற்றி கேள்விப்பட்டு குணமடைய பிரார்த்தனை செய்த மக்களுக்கும் உலக நாடுகளின் தலைவர்களுக்கும் சவுதி அரேபியா மன்னர் சல்மான் நன்றி தெரிவித்திருப்பதுடன் இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கும் தலைமை தாங்கியிருக்கின்றார். இன்றைய அமைச்சரவை கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக நடைபெற்றது. கடந்த வாரம் நுரையீரல் தொற்றின் காரணமாக ஜித்தாவில் இருக்கும் அஸ்லம் அரண்மனை மருத்துவமனையில் மன்னர் சல்மான் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
விசிட் விசாவில் அதிக நாட்கள் தங்கினாலும் கடும் தண்டனை. சவுதி அரேபியாவில் எவரேனும் பிறருக்கு விசிட் விசா வழங்கினால் அவர்கள் விசா திகதி காலாவதி ஆவதற்குள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்க வேண்டாம். எவரேனும் அவ்வாறு வெளியேறாமல் காலதாமதமாகி நாட்டில் தங்கினால் 50,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். 6 மாதம் வரை சிறை தண்டனைகள் கிடைக்கும். விசா வழங்கியவர்கள் வெளிநாட்டவராக இருந்தால் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். அனைத்து வகையான விசிட் விசா வைத்திருப்பவர்களுக்கும் இது பொருந்தும். சவுதி அரேபியா பொது பாதுகாப்பு ஆணையகம் அறிவித்திருப்பதுடன் விசிட் விசாவில் உள்ளவர்கள் ஜூன் 21ஆம் தேதி வரை மக்காவிற்குள் நுழையக்கூடாது என்றும் ஏற்கனவே அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. அதையும் மீறி தங்கியிருக்கின்ற நபர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு 10,000 ரியால் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. புனித பயணம் வந்திருக்கும் தமிழக ஹாஜிகளுக்கு தினமும் இந்தியன் வெல்ஃபேர் போரத்தின் தன்னார்வ சேவைகள். தமிழக ஹாஜிகள் மக்கா வந்திறங்கிய நாள் முதல் பல்வேறு உதவிகளை தொடர்ந்தும் தன்னார்வர்களுக்கு செய்து வருகின்றார்கள் இந்தியன் வெல்ஃபேர் போர தன்னார்வ சேவை குழுவினர். வாட்ஸ்அப் குழு வழியாக தினமும் பல ஹாஜிகளை ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கி வருகின்றனர். இதுவரை 1500 ஹாஜிகளுக்கு 2 குழுமத்தில் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஹாஜிகளுக்கான ஹஜ் காலத்தில் கடைபிடிக்க வேண்டியவை, தவிர்க்க வேண்டியவை பற்றிய வீடியோ காட்சிகள் விளக்க வகுப்பையும் இந்தியன் வெல்ஃபேர் போரம் ஜித்தா மேற்கு மண்டல செயலாளர் பொறியியலாளர் கீழக்கரை இர்ஃபான் அவர்கள் நேரடியாக நடத்தி வருகின்றார். ஹாஜிகளுக்கு திருக்குர்ஆன் தமிழ் மொழியாக்கம் வழங்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை யும்மா தொழுகைக்கு பின்பு தினமும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பும் இந்தியன் வெல்ஃபேர் போரம் மக்கா தன்னார்வர்கள் ஹாஜிகளுக்கான இருப்பிடத்துக்கு சென்று பல்வேறு சேவைகளில் தம்மை ஈடுபடுத்தி வருகின்றார்கள். பிறை 10 தொடக்கம் 13 வரை ஹாஜிகளுக்கு கடந்த வருடங்களைப் போல் இந்த வருடமும் சேவை செய்வதற்காக Mecca, Jeddah, Dammam, Riyadh, Yanbu, Medina ஆகிய முக்கிய நகரங்களிலிருந்த 250க்கும் மேற்பட்ட இந்தியன் வெல்ஃபேர் போரத்தின் தன்னார்வர்கள் முன்பதிவு செய்துள்ளனர். தகவல் இந்தியன் வெல்ஃபேர் போரம் தமுமுகவின் அயலக அணி ஜித்தா மேற்கு மண்டலம், சவுதி அரேபியா. ரியாத்தில் பத்தாவில் ஒரு நண்பர் ஒருவர் இருக்கின்றார். ஏதேனும் டிரைவர் வேலை இருந்தால் சொல்லுங்கள். கபாலா மாற்றவும் தயார் நிலையில் இருக்கின்றார். அதே நேரத்தில் கம்பெனி மற்றும் பிற கடைகளில் வேலை இருந்தாலும் சொல்லுமாறு தயவுடன் கேட்டு நிற்கின்றார். கண்டிப்பாக வேலைவாய்ப்புகள் தேவை என்றால் சவுதி அரேபியாவில் இருக்கும் கொரியர் நிறுவனத்திற்கு சவுதி அரேபியா லைசன்ஸ் டிரைவர்கள் தேவை. கிட்டத்தட்ட 40 வயது வரை இருப்பவர்கள் நீங்கள் அழைக்கலாம். தொடர்பிலக்கம் 95 26 39 05 51. இன்னும் ஒரு தொடர்பிலக்கம் 95 62 96 97 98. சவுதி அரேபியாவில் கொரியர் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை.
வயது வரம்பு 40 என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அழையுங்கள். அதே நேரத்தில் மற்ற நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லி வையுங்கள். சவுதி அரேபியாவின் ரஃப்தா பகுதியில் ரூம் ஒன்று அவைலபிளாக இருக்கின்றது. தேவையுடையவர்கள் வாட்ஸ்அப்பில் அழையுங்கள். 05 10 75 44 95. ஒரு நண்பர் ஒருவருடைய தகவல் ஒன்று, உங்களுக்கு தெரிந்த கம்பெனிகளில் கிளாஸ் கட்டர், அலுமினியம் ஃபேப்ரிகேட்டர் மற்றும் போட்டோகிராஃபர் வேலை இருந்தால் தயவு செய்து எனக்கு அறிய தாருங்கள். நான் தற்பொழுது ரியாத்தில் இருக்கின்றேன். மாற்றிக்கொள்ளவும் இகாம மாற்றிக்கொள்ளவும் தயார் நிலையில் இருக்கின்றேன் என்று சொல்லி இருக்கின்றார். அவருடைய தொடர்பிலக்கம் 05 83 93 57 58. சவுதி அரேபியாவில் பிரிண்டிங் பிரஸ் பணிக்கு ஆட்கள் தேவை, மிஷின் ஆபரேட்டர் தேவை. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் மட்டும். தொடர்பிலக்கம் வாட்ஸ்அப்பில் மட்டும். தொடர்பிலக்கம் 91 80 98 05 96 00. ஆடு அறுப்பதை பற்றி தெரிந்த ஒரு ஆள் வேண்டாம். தோலை நீக்குதல், எண்டி இறைச்சி வெட்டுதல். தொடர்பிலக்கம் 05 41 48 17 45.
குரான் தமிழ் தர்ஜுமா, தமிழ் தர்ஜுமா தேவை உள்ளவங்க மட்டும் வாங்கிக்கோங்க.
நண்பர், எனக்கு தற்பொழுது வேலை இல்லாமல் இருக்கின்றேன். தமாமில் அல் மராய் கம்பெனியில் வேலை செய்பவர்கள் யாரேனும் இருந்தால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஸ்டோர் கீப்பர், ஸ்டோரில் வேலை ஏதும் வாய்ப்பிருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.
தேவை உள்ளவங்க மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க, தேவை உள்ளவங்க மட்டும் வாங்கிக்கோங்க.
தொடர்பிலக்கம் 05 74 84 92 76. இடம் தமாம். இவரும் வேலை இல்லாமல் இருக்கின்றார். இவருக்கும் உதவி செய்யுமாறு கேட்டு நிற்கின்றோம். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளுக்கு.
அப்படியா? கண்டிப்பா நான் வாங்கி தரேன். எடுங்க எடுங்க. இங்க வந்தாங்க. இது இல்ல இல்ல இல்ல, ரெண்டு வாங்காதீங்க, ஒண்ணு ஒண்ணு வாங்கிக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா எல்லா ஆஜிங்களுக்கும் கொடுக்கணும். இந்தாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்காதீங்க, ஒண்ணு ஒண்ணு. லேடிஸ் கொடுங்க. ஆமா, தமிழ் தர்ஜுமா தர்ஜுமா பார்த்து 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 தர்ஜுமா. தேவை உள்ளவங்க மட்டும் வாங்குங்க, எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவை உள்ளவங்க மட்டும் வாங்குங்க. உள்ள உள்ள இருக்கு. அதான் உங்களுக்கு தேவை இருந்தா வாங்கிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். வையக்கம் வந்த கரு தமிழ் தர்ஜுமா தர்ஜுமா என்ன? சரி ஓகே. ஓகே தமிழ்.
வயக்கம் அந்த கிளிஞ்சி. Welcome. Stop பண்ணுங்க, ஸ்டாப்.